வணக்கம் நண்பர்களே. நாம் எந்த ஒரு வேலையை ஆரம்பித்தாலும் எப்போதுமே தோல்வியில் தான் முடியுது அப்படின்னு கவலைப்படுறவங்களா நீங்கள்? அப்போ இந்த கதை உங்களுக்கு தான். ஒரு குருவிடம் புதியதாக சிஷ்யன் ஒருவன் வேலைக்கு வந்து சேர்ந்தான். வந்த புதிதில் அவன் எந்த ஒரு முக்கியமான பணியை செய்தாலும் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசை அவனுக்கு இருந்தது. ஆனால் அவனுக்கு முழுமையான வெற்றி கிடைப்பதில்லை என்பது பற்றிய கவலை அதிகமாக இருந்தது. எவ்வாறு இந்த சிக்கலிலிருந்து மீள்வது என்று ஒவ்வொரு நாளையும் கவலையோடு தான் ஆரம்பிப்பான். இதை ஒரு சில நாட்கள் கவனித்து வந்த அவனது குரு ஒரு நாள் அவனை அழைத்து பேசினார். சீடனே, ஒரு கிளி ஜோதிடர்களின் கூண்டுக்குள் அடைபட்டு கிடக்கும். கிளிகள் சீட்டை எடுக்க வெளியே வந்தாலும் அவை தன் சிறகை விரித்து பறக்க முயற்சிப்பதில்லை. மனிதர்களைப் போல நடந்துதான் வெளியே வருகின்றன, திரும்பவும் நடந்தே கூண்டுக்குள் செல்கின்றன. இது எதனால் என்று யோசித்திருக்கிறாயா என்று கேட்டார் குரு. ஓரிரு நொடிகள் யோசித்துவிட்டு தெரியவில்லை குருவே என்றான் சிஷ்யன். இதற்கு குரு, சுதந்திரமாக பறந்து திரியும் கிளியை பிடித்தவுடன் முதலில் அதன் சிறகுகளை வெட்டி எடுத்து விடுவார்கள். சிறகிழந்த கிளியானது அதை உணராமல் பறக்க முயற்சிக்கும். ஆனால் அதனால் இயலாது. மீண்டும் பறக்க முயற்சிக்கும். தனக்கு சிறகுகள் இல்லை என்பது அந்த கிளிக்கு தெரியாது. ஒவ்வொரு முறையும் முயற்சித்து தோற்று போகும். இதை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தான் சிஷ்யன். மீண்டும் தொடர்ந்தார் குரு. வெட்டப்பட்ட சிறகுகள் சிறிது நாட்களில் வளர்ந்துவிடும். கிளியால் அப்போது பறக்க முடியும். ஆனால் அது பறக்க முயற்சிப்பதில்லை. ஆரம்பத்தில் தான் ஒவ்வொரு முறையும் பறக்க முயன்று முடியாததால் தனக்கு இப்போது பறக்கும் சக்தி இல்லை என்று அது தவறாக நம்பிக்கொள்ளும். சிறகை விரித்து பறக்கும் பழக்கத்தையே மறந்து போய்விடும். குருவின் வார்த்தைகளை கேட்க கேட்க கிளிக்கும் தனக்கும் உள்ள ஒற்றுமை என்ன என்பதை அரைகுறையாக புரிந்தது சிஷ்யனுக்கு. முழுமையாக புரியச் செய்தார் குரு. எத்தனை முறை முயற்சி செய்கிறோம் என்பது முக்கியமல்ல, எத்தனை முறை தோல்வி அடைகிறோம் என்பதும் முக்கியமல்ல. ஒவ்வொரு தோல்விக்கு பின்னரும் அடுத்த முறை வெற்றி கிடைக்கும் என நம்புவதும் அதே நம்பிக்கையுடன் விடாமுயற்சியை தொடர்வதும் தான் முக்கியம். இத்தனை தடவைகள் தோற்று போனோமே என்ற கவலையை மனதுக்குள் கொண்டு சென்றால் பதட்டமே ஏற்படும். அடுத்த முயற்சியும் தோல்வியாக முடிய வாய்ப்புகள் அதிகமாகும். வெற்றியை சந்திக்க வாய்ப்பு இருந்தும் நம்பிக்கையின்மையால் முழு அளவில் முயற்சி செய்யாமல் தோற்று போவோம் என்றார் குரு. அதன் பின்னர் தோல்விகளை பொருட்படுத்தும் பழக்கம் தொலைந்து போனது சிஷ்யனிடம். இப்படித்தாங்க நாமளும் முதல் முயற்சியிலேயே வெற்றி கிடைச்சிரும் அப்படின்னு நம்புகிறோம். ஆனால் தோல்வியே வெற்றிக்கு முதல் படி என்பதை மறந்து விடுகிறோம். ஆப்ரகாம் லிங்கன் தனது வாழ்க்கையில பல தடைகள், தோல்விகள் சந்தித்தும் அவரது முயற்சியை விடவில்லை. அவரது தன்னம்பிக்கையாலும் விடாமுயற்சியாலும் அமெரிக்காவின் 16வது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தாமஸ் ஆல்வா எடிசன் 1000 முறைகள் தோல்வியுற்ற பின்னரே மின்சார விளக்கை கண்டுபிடித்தார். நான் தோல்வியடையவில்லை, அது செயல்படாத 1000 வழிகளை கண்டுபிடித்திருக்கிறேன் என்ற அவரது வார்த்தைகள் நமது முயற்சியை தொடர்வதற்கான உத்வேகம் அளிக்கட்டும். நன்றி, வணக்கம்.